டேய் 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 யாருங்க அவன்? டேய் தம்பி, அவனெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது, அவனை ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. ஐயா ஐயா, ஆத்தாடி ஆத்தே பறக்க விடுது. வீர தமிழச்சிக்கு ஒரு பீரோல், ஒரு பீரோல். தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா ஒரு பீரோல்.
ஏம்மா இந்த பக்கம் வந்துருங்கம்மா, அம்மா இங்க வந்துருங்கம்மா, இந்த பக்கம்.
அங்க வாங்கிக்கோங்கம்மா, ரொம்ப நன்றிமா. அவன் அந்த ஆட்டாதான் நீனு குதிக்கிறியம்மா. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வழிவிட்டு எழுதுங்க, மத்த எழுதுனா படிக்க மாட்டோம். ஆத்தாடிய அருமையான மாடுங்க, சும்மா துள்ளி குதிக்கிடுப்பா. போற மாட்டுக்கு காவேரி இருபத்தி எட்டாவது. என்னங்க பண்றது? பண்ணுல நினைச்சு கொடுப்பீங்களே, பண்ணை வாங்கி பாலை ஊத்தி நினைச்சு கொடுப்பாருங்க. உண்மையிலே அப்படிதானங்க, நான் சொல்லல, அவரே சொல்றாப்புல. மாடு வெற்றி பெற்றது, அருமையான மாடு வெற்றி பெற்றது.
பவுடர் போடக்கூடாது சொல்லுங்க.
கடைசி மாடு, இந்த பேஜுக்கு கடைசி மாடு. தொட்டு பாரு, வீரரா காலையில பார்த்தலாம், சும்மா பொழந்து கட்டு.
அண்ணா அந்த அண்டா தம்பி மணி நம்பர் முப்பது, அந்த அண்டா எடுத்துட்டு போமா.
ஆத்தாடி ஆத்தி அருமையான மாடுங்க, அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க.
இந்த டாடா ஏஸ்
யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு.
இந்த கிஃப்ட் எடுத்து வெளியே கொண்டு போங்க.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி சார்பா ஒரு தங்க காசு. புடிச்சு பார். சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வி வி ராஜன் செல்லப்பா வழங்கும் ஒரு அண்டா. தொட்டுப்பார். ஒரு ஆளு மட்டும் விட்டுறாத, நல்லா அப்படின்னு ஒரே ஒரு புடி கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. வீரர் வெற்றி பெற்றார். குறி வச்சா எற விழுந்துச்சு தம்பிக்கு. காரு பாத்துக்க தம்பி, நிறைய மாடு பிடிச்சா கார் இருக்கு.
ஏய் கிஃப்ட் தம்பி, இந்த கிஃப்ட் பாக்ஸ் வெளியே எடுப்பா. இந்த கிஃப்ட் வெளியேறு.
மாடு உரிமையாளர் மாடு ஓட்டிட்டு போங்க.
கடைசி பதினைந்து நிமிடம் இந்த பேஜுக்கு, லாஸ்ட் பதினஞ்சு நிமிஷம். முதல் பேஜ் ஆட்ட முடிய கடைசி பதினஞ்சு நிமிஷம்.
கல்லாட்டாடுறான் கல்லாட்டாடுறான் பதி
ஏழு முப்பத்தி ரெண்டுக்கு கடைசி நிமிஷம். நான் கடைசி பதினஞ்சு நிமிஷம் உங்களுக்கு. அவனியாபுரம் மாணிக்கம் வாசகர் கோவில் மாடு, சிங்கப்பூர் மணப்பட்டி போகராஜ வழங்கும்.
பிரதர் செங்கோட்டையன் பிரதர், பிரதர் செங்கோட்டையன் பிரதர், அந்த பதிமூணு வெளியேற்றுங்க, புதுசா வந்துருக்க வேற மணி கொடுத்துருக்காங்க.
மாடுபிடி வீரர் ஜெயிச்சாரா இல்லையா?
அடிபடுச்சா உள்ள வரக்கூடாது தம்பி, வெளில போயிருங்க. வீரரை ரெடியா வச்சுக்கோங்க. கடைசி மூன்று நிமிடம். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அவனை பிடிக்கிற கெடுக்கிறதுக்குனே போறேன் பாரு. மாடு சூப்பர் மாடுங்க. எக்ஸ்ட்ரா ஒரு கிஃப்ட் பேக் ஒண்ணு. சர மதுரை சடகதப்பட்டி படையப்பா நட்பு சாம்ராஜ்யம் ஜோதி பாஸ் மாடுப்பா. ஐயோ அப்பா சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றிருக்குப்பா. ஆனா என்ன எத்தனை நேரம் வச்சிருக்கீங்க, வெட்ட மாட்டீங்க? வீரர் வெற்றி பெற்றார். ஏங்க பயப்படுறீங்க? மாடை வெட்டி விடுங்கண்ணே. ஆனா வீரருக்கு பரிசு கொடுங்கண்ணே. அபிராமி டெக்ஸ்டைல் சார்பா வாடா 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 தங்கப்பிள்ளை. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்ப பிடிக்க அப்படி சூப்பர் மாடு. ரெடியா இருங்க பிரதர். கடைசி ரெண்டு நிமிடம். மாடு ரிட்டன். தொட்டுப்பார் தொட்டுப்பார், முடிஞ்ச தொட்டுப்பார். கட்டு சும்மா பொழந்து கட்டுது. அருமையான மாடு.
பழங்காநத்தம் முடியாண்டி மாடு புடிச்சு பார், தொட்டு பார். அருமையான மாடு. வாடா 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 தங்க புள்ள வாடா. உன் ஆட்டத்தை பாக்குறதுக்கு ரெடியா இருக்கு. ஆத்தாடியா அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க. மாடு உண்மையில தரமான மாடு, வெற்றி பெற்றதுப்பா. தங்க காசு ஒண்ணு போட்டு விட்டுருங்க. ஆ போட்டு விட்டுருங்க. ராம்கி மாடுகளும் ஜெயந்திபுரம் மனோ. அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் அருமையான மாடு, புடிச்சுப்பார். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பா. மாடு ரிட்டன். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆத்தாடி ஆத்த பாஞ்சு பிடி தம்பி. சூப்பர் மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு. காலை வெற்றி பெற்றதுப்பா. காலை உரிமையாளருக்கு பரிசு போட்டு விட்டுருங்க. விவசாயிகள் பங்கேற்கக்கூடிய ஒரு டிராக்டர், முதலமைச்சர் சார்பா ஒரு டிராக்டர், சிவகங்கை சீமை வீரப்பன் மாடுப்பா. வேலா தேவாப்பா சூப்பர் மாடு. ஒரு ஃபேன் ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு ஐந்து அடிக்கு டிபன் பாக்ஸ் ஒண்ணு, எல்லா மாட்டுக்குமே வேஸ்ட் ஒண்ணு.
மாடு கொஞ்சம் சீக்கிரம் கொண்டு வாங்க தம்பி. மாடு மாடை சீக்கிரம் கொண்டு வாங்க.
மாவட்டம் டேவிட் அண்ணாதுரை அம்மா மக்கள் முன்னேற்ற சார்பா ஒரு குக்கர் ஒண்ணு எக்ஸ்ட்ரா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஆத்தாடி சூப்பர் மாடுங்க, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று ஒரு தங்க காசு உண்டு. அங்கே ரெண்டு பரிசு வாங்கிக்கங்க. பத்திரிகை துறை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள், ஊடகத்துறையை சேர்ந்த நண்பர்கள், நம்முடைய மாநகராட்சியை சேர்ந்த அன்பு சகோதரர்கள், அத்தனை கடைக்கோடி ஊழியர்களையும் வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு, சூப்பர் மாடு. ஜல்லிக்கட்டு பேரவைத்தலைவர் பி ஆர் மாடு வெற்றி பெற்றார். ஆயிரம் ரூபாய் கொடுத்து இந்த மாட்டு மணிக்கணக்கா உழுவ வேண்டாம். யாராச்சும் ஏழை மாடுங்க பார்த்து ஐநூறு ரூபாய்க்கு உழுது விட்டு போங்க பாவம்.
மாடை உள்ள விடுங்க. மாடை உள்ள விடுங்க. ஜல்லிக்கட்டு ஆரம்பிக்கும் போது மாடை உள்ள விடுங்க.
முதல் காலைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா சிறப்பு பரிசுப்பா. இருக்கிறது பெரிய பரிசு முதலமைச்சர் சார்பா. மதுரை மாவட்டம் முத்துப்பட்டி மாவீர் பிள்ளையார் கணேசன் மாடு பிள்ளையார்பா. முத்துப்பட்டி பிள்ளையார் கணேசன் மாடு பிள்ளையார் மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாநகராட்சி சேர்ந்து இந்த விழாவினை இனிதே துவக்கி வைக்கிறார்கள். மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் சேர்ந்து மாண்புமிகு முதலமைச்சர் சார்பா விழா துவங்குகிறது. விழா துவங்குகிற அமைச்சர் அவர்களும் கலெக்டர் அவர்களும் சேர்ந்து இந்த விழாவினை துவக்கி வைக்கிறார்கள். மதுரை மாவட்டம் முத்துப்பட்டி மாவட்டம் பிள்ளையார் கணேசன் மாடுப்பா. அருமையான காலை, அருமையான வீரர், தெரிக்க விட போது தம்பி. அழகா அழகா சூப்பர் மாடு. ஆனா பெரிய பரிசு போடுற முதல் காலை முதலமைச்சர் சார்பா ஒரு கிரைண்டர் ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு கட்லு ஒண்ணு. ஸ்ரீ வேல் வேல்முருகன் டிரான்ஸ்போர்ட் மாடுப்பா.
எல்லா மாட்டையும் இன்னைக்கு அவுக்கணும்ட்டாங்க.
அழகுடா அழகுடா, அருமையான காலை, அருமையான வீரர். ஆத்தாடி ஆத்தை நொறுக்கி எடுக்குது. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுறாத, இன்னும் ஒரு படி மட்டும் விட்டுறாத விட்டுறாத, ஒரே ஒரு படி. அழகுடா, நல்ல முயற்சி. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தரவு ஒரு தங்க காசு, ஒரு தங்க கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. மாண்புக்கு குறி வச்சா எற விழணும், விழுந்துச்சா? மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா ஒரு தங்க சிறப்பு பரிசு இருக்கு. வேஷ்டி துண்டு ஐந்து இருக்கு, டிபன் பாக்ஸ். சிறந்த காளைக்கு முதலமைச்சர் சார்பா ஒரு டிராக்டர். அருமையான காளை, சூப்பர் மாடுங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருக்கோம். அருமையான முதலமைச்சர் சார்பா ஒரு காரு, ரெண்டு இருசக்கர வாகனமும் ரெடியா இருக்கு. புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு, எகிரிமங்கலம் பிடாரி காலப்பா.
சரியா?
புரிஞ்சு பாரு, ஒரு கட்டில். அருமையான காளை, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றிருக்கோம், சூப்பர் மாடு. அதிருது, அவனியாபுரமே அதிருது. ஆத்தாடி ஆத்தே சூப்பர் மாடுங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாவட்டம் உறையூர் செவலப்பா, உறையூர் செவலை. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் புடியில திருப்தியில தம்பி. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஒரு மேல கலை புடிச்சு பாரு.
அடுத்த அடுத்த மாடு.
ஒத்தால் பிடி, கொத்தா பிடிக்குமா? ஒத்த எப்படி தம்பி புரட்டி எடுக்க போது தம்பி. புடிச்சு பாரு. கொம்ப பிடிக்காத தம்பி, கொம்ப பிடிக்காத. ஜல்லிக்கட்டு அரசு விதிமுறையில முற்பட்டு நடக்குது. சூப்பர் காளை, சூப்பர் வீரர், விட்டாத. காளையும் சூப்பர், வீரரும் சூப்பர். நல்ல முயற்சி, நல்ல முயற்சி பண்ணுங்க. ஆத்தாரிய சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி அருமையான மாடுங்க, தரமான காளை. மட்டும் புடி புடி தொட்டு பார். அருமையான காளை, அருமையான காளை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்ற தம்பி. கண்டு குட்டியெல்லாம் பிடிச்சா கணக்குல சேர்த்து கார் வாங்க முடியாது தம்பி. காளை உரிமையாளர் கொஞ்சம் வெளில போக தம்பி, நான் பாத்துக்கிறேன் தம்பி. விடுறா, சட்டையை போடுறா. அருமையான மாடுங்க, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா வாடா வாடா வாடா, கருப்பா வாடா, சூப்பர். கருப்பா பெரிய கோவக்காரனா இருப்பான் போல இருக்கு. ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு பேன் ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு கட்டில் ஒண்ணு. பிடிச்சு பாரு. ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. ஐயோ அப்பா, அருமையான மாடுங்க. மாடு உண்மையில தரமான மாடு. ஐயனார் மாடு.
ஏய் தம்பி இருபத்தி ரெண்டு. ஏய் இப்ப கிஃப்ட் பைக்கே வச்சிட்டோம்பா.
பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஆத்தாடி சூப்பரா. வெளியில வாடா, வெளியில வாடா. ஒரு ஆள் ஒரு ஆள். ஆத்தாடி ஆத்தே, அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு. கயிறு போடா மாடை விடுங்க. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஒரு கீழக்கோயில் குடி ராஜாங்க மாடு விருமாண்டிப்பா.
சொல்லுங்க.
அவதாச்சு கோச்சுக்காதீங்க சார். ஒரு அண்டா ஒன்று சொல்றாங்க.
ரெஸ்ட் டீம் உள்ள வாங்க.
மதுரை மாவட்டம் நம்பர் கொடிமங்கலம் போஸ் மாடுப்பா. சார் கோச்சுக்காதீங்க, அவுத்தாச்சு சார். சார் மைக்ல சொன்னா கொஞ்சம் மாடு அவுக்குறவங்க கேளுங்க சார், கொஞ்சம் காது கொடுத்து.
செஸ்ட் நம்பர் பதிமூணு வெளியே ஏத்துங்க அப்படியே.
வீரருக்கு பரிசு கொடுங்க. வீரர் வெற்றி பெற்றார். நாலு துணை இரு சக்கர வாகனம் இரண்டு இருக்கு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது, மாட்டுக்கு பரிசு கொடுக்கணும். வேஷ்டி அது இல்லாம பரிசு டிராக்டர், காரு, பைக் எல்லாமே இருக்கு. புடிச்சு பாரு. கொத்தம்பட்டி பேச்சியம்மன் கோயில் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பரிசு போட்டு விட்டுருக்கேன் பார்த்து.
தொட்டு பாரு, அல்லங்க பேரு புடிச்சு பாரு. அருமையான மாடுங்க. ஒத்தால் குடி, ஒத்தா பிடிக்கும், ஒத்தால் குடி. சூப்பர் மாடு. கொம்ப பிடிக்காத தம்பி. மாடு உண்மையில தரமான மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பிராதனூர் செல்வ மாடு புடிச்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் பிரதர் விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர், விட்டுறாதீங்க. நான் ஒரு புடி மட்டும், நான் ஒரே ஒரு புடி, விட்டுறாதீங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. மாடு ரிட்டர்ன், கவனமா இருங்க. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், அவுக்காதீங்க. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். ஸ்ரீ லட்சுமி ஆயில் ஸ்டோர் வழங்கும் ஒரு குக்கர். மாடு உண்மையில சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. காலை பேர் வரவே இல்லை. அவனியாபுரம் தந்தை தொட்டுப்பாரு. அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. கிழக்கு மண்டல தலைவர் வாசுகி சசிகுமார் சார் அந்த மாடு பனங்காடி ராஜசேகர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. கிழக்கு உறுப்பினர் சிறப்பு ஒரு பெரிய அண்டா ஒண்ணு, ஒரு கிஃப்ட் பேக் ஒண்ணு. மாடு உண்மையில தரமான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்றது. திண்டுக்கல் அண்ணன் எம் ஆர் மோகன்ராம் சார்பாக Thiruppuvanamputhur chairman S V P Vairavan மாடுப்பா. திண்டுக்கல் அண்ணன் எம் ஆர் மோகன்ராம் சார்பாக திருப்புவனம்புதூர் சேர்மன் முடிஞ்ச தட்டுப்பார்.
எதை இருக்கிறீங்க?
ஆனா எம் ஆர் மோகன்ராம் சார்பாக அந்த மாடு முடிஞ்சுப்பார்.
தூக்கி வெளியில போட்டுருவேன்.
அருமையான மாடு, சும்மா தரமான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஏட்டியா ஏட்டியா, அந்த கிஃப்ட் தூக்கி கீழே போடுங்க. என்ன பாக்ஸ் யார் வைக்கிறீங்க?
கட்டில் மண்டல உதவி மாநகராட்சி ஆணையர் சு பிரபாகரன் சார்பாக ஒரு பட்டு புடவை. மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பி எம் ஜெய மாடு. ஆத்தாடி மாடு அமைக்கிற மாதிரியே குதிக்குதுங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பா. ஊடக நண்பர்கள் சார்பாக ஒரு அண்டா தொட்டுப்பாரு, புடிச்சு பாரு. ஒரு ஆள் மட்டும். ஆத்தாடி அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. தமிழ்நாடு
மண்டையை மட்டும் லைட்டா இருக்கு.
ஆரப்பாளையம் பட்டுத்தோப்பு ஆட்டோ விக்கி மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் வி வி சட்டமன்ற உறுப்பினர் வி வி ராஜன் செல்லப்பா வழங்கும் ஒரு அண்டா. ராமநாதபுரம் சமஸ்தானம் இளைய மன்னர் ஆதித்ய சேதுபதி வழங்கும் இரண்டு பார். அவனியாபுரம் ஐபி பவர் பிரதர்ஸ் மாடு. சும்மா பவரா போகுதுங்க, நல்ல பவரா இருக்கு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஏ பிரதர் கொஞ்சம் வெளில போங்க பிரதர், கோச்சுக்காங்க, கொஞ்சம் வெளில போங்க. எல்லாம் தாய பிள்ளையா இருங்க, சண்டை போடக்கூடாது. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் வி வி ராஜன் செல்லப்பா வழங்கும் ஒரு அண்டா. அன்னை பாரத் உரிமையாளர் அவனியாபுரம் வழங்கும் ஒரு குக்கர். ஒரு ஆள் மட்டும். மாடு உண்மையிலே சூப்பரான மாடு. விளையாட விடாம நீங்களே விளையாட்டு விட்டு போயிட்டீங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
சின்ன உடப்பு ஸ்ரீ கோலா வெளியில வாடா, ஓடிடுறா தாவி ஓடிடுறா. ஐயா அப்பா பரவாயில்ல, நீயே தப்பிச்சுட்டா பெரிய விஷயம் தாப்பா. காலை வெற்றி பெற்றதுப்பா. ஏசி பாண்டி வழங்கும் ஒரு மிக்சி, சன்பீஸ் சூப்பர் மில்க் சர்பா ஒரு வெள்ளி காசு. யாருக்குமே பரிசு கிடையாது. மாடு வெற்றி பெற்றது, காளைக்கு மட்டும் கொடுக்குறேன். அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். ஆனா பிடிக்கல களமே சூடு பிடிக்கல, புடிங்க பிரதர். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அனைவருக்கும் இனிய தமிழ் திருநாளாம் தை ஜெயந்திபுரம் மனோஜ் மாடு.
டேய் தம்பி, டேய் டேய் டேய், உனக்கு இங்க என்ன ரோடு?
வர்ற மாட்டுக்கு அபிராமி டெக்ஸ்டைல்ஸ் அவனியாபுரம் வழங்கும் ஒரு பட்டு புடவை. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். முரட்டு கால மாடு ஸ்ரீ லட்சுமி ஆயில் ஸ்டோர் வழங்கும் ஒரு குக்கர். திரு அருள்ராஜ் பொறியியல் பிரிவு ஒப்பந்தக்காரர் வழங்கும் ஒரு ஒரு அண்டா. காவேரி இருபத்தி எட்டு வார்டு மாமன்ற உறுப்பினர் வழங்கும் ஒரு பெரிய அண்டா. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. வீரரா காலையில் மாத்திரம் புடிச்சு பாரு. ஒரு ஆளை மட்டும் புடி, தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர், விட்டுறாத, நல்லா புடி. வீரர் வெற்றி பெற. தம்பி கொஞ்சம் நல்லா பிடிக்கணும் தம்பி, இது மாதிரி பிடிக்கூடாது, நல்லா பிடிக்கணும். கே புதுரன் சரவணன் மாடு தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு உண்மையிலே சூப்பர் மாடு. திருந திருநகர் உணவகம் ஒரு ரேஞ்சர் சைக்கிள் ஒண்ணு, ஒரு கிஃப்ட் பேக் ஒண்ணு. மாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை பனையூர் மேயர் முத்து மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு பரிசு கொடுங்க, வெட்டி விடுங்க. ஒத்தால் புடி. அருமையான காலை, அருமையான வீரர், விட்டுறாதீங்க. காலை பறக்க விடுது. சூப்பர் மாடுங்க. மாடு உண்மையில சூப்பர் மாடு வெற்றி பெற்றா இங்க பரிசு வாங்கிக்கோங்க பிரதர். மதுரை மாவட்டம் மாட்டு வியாபாரி மலப்ப கிஃப்ட் பேக்
ஏய் பின்னாடி போ.
புடிச்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. இளஞ்செழியன் மாடு கருப்பன்.
ஏய் தம்பி, இந்த கிஃப்ட் எல்லாம் ரன்வேல போற கிஃப்ட் எல்லாம் எடுத்துக்கப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றது. அதனால என்பி ஆம்புலன்ஸ் வழங்கும் ஒரு அண்டா.
Full full.
ராவ ஐராவதநல்லூர் சித்ரா ஸ்ரீதரா மாடு காசி வெள்ளப்பா. ரொம்ப பிடிக்காம பிடிக்கும் தம்பி. மாடு சூப்பர் மாடு. ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு ஃபேன் ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அவனியாபுரம் லோடு மீன் முருகன் மாடு அறிவுப்பா. அவனியாபுரம் லோடு மீன் முருகன் மாடு அறிவு. ஆனா ஜல்லிக்கட்டு பேரத்தில் நான் பி ஆர் அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்கின்றோம். ஆனா ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்கின்றோம். மாடு உண்மையிலே சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடு. புடிச்சு பாரு.
ஏய் ஏய்,
வீரரை காலையில் மாத்திரம் தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு உண்மையிலே சூப்பர் மாடு. கயிறு போடாம ஓடுங்க தயவு செய்து. காலை வெற்றி. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். கவனமா இருங்க கொஞ்சம். எல்லாரும் மாட்டோட ஓனர் கொஞ்சம் வெளில போயிருங்க. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். ஒரு பாதுகாப்பா இருங்க பிரதர், பாதுகாப்பா கவனமா இருங்க. காலை உரிமையாளர் கொஞ்சம் வெளில போயிருங்க பிரதர்.
நம்பர் டுவெண்ட்டி ஃபோர் என்ன ஆச்சா?
பிரதர் கொஞ்சம் வெளியில, கொஞ்சம் ப்ளீஸ்
படிக்க வச்சிருவா.
பிரதர், கொஞ்சம் வெளியில ப்ளீஸ்.
ஏய், மாட்டோட உரிமையாளர் வெளியில போங்கப்பா. மாட்டோட உரிமையாளர், ஏய் தம்பி, மாட்டோட உரிமையாளர் தம்பி தள்ளி போ.
Tamilnadu Jallikattu இளைஞர் பிரிவு நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் மாடு வேலு.
இந்த டாடா ஏஸ் போய் டாடா ஏஸ் உள்ள வந்து உள்ள வாங்க, நீங்க
புரிஞ்சு பார்.
உள்ள வந்து கலந்து விட்டு போங்க.
டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் மாடு வேலுப்பா.
ஏய், மாட்டோட உரிமையாளர் தம்பி வெளிச்சிட்ட.
கொஞ்சம் ஒதுங்க பிரதர், கொஞ்சம் பிளீஸ், தயவு செய்து கொஞ்சம் ஒதுங்கிக்கோங்க, தயவு செய்து ஒதுங்கிக்கோங்க. ஜி ஆர் கார்த்திக் மாடு வேலு. ஒரு சைக்கிள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். ராப்புசல் வெற்றிச்சரன் சார்பாக ஒரு கிஃப்ட் பேக்.
ஏய்,
தஞ்சாவூர் மாவட்டம் வீமன்பட்டி கே ஆர் பி கார்த்திக் வழங்கும் ஒரு அண்டா. புடிச்சு பார், முடிஞ்ச தொட்டு பாரு. அண்ணா வாழை பிடிக்க தம்பி, வாழை பிடிக்க யாரும் தொந்தரவு பண்ணாத. வீரர் மட்டும் வா, வீரர் மட்டும் வா, வாழை பிடிக்காத. இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் ஜி ஆர் கார்த்திக் மாடுப்பா வேலு. ஒரு ஆளு மட்டும், வீரர் நெருங்கி வா. மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் ஒதுங்க பிரதர், கொஞ்சம் ஒதுங்க, தயவு சொல்றா கேளுங்க பிரதர்.
உரிமையாளர் உரிமையாளர் வெளியில போங்க.
தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ராப்புசல் வெற்றிச்சரன் சார்பாக ஒரு gift bag. Thanjavur K R P Karthik வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் சார்பாக ஒரு தங்க காசு எக்ஸ்ட்ரா. மாடு வெற்றி பெற்றது. பனையூர் மேயர் முத்து சார்பாக ஒரு தங்க காசு எக்ஸ்ட்ரா வாங்கிக்கோங்க.
மாடு உரிமையாளர்லாம் கொஞ்சம் வெளியில போங்க.
மதுரை மாவட்டம்
இந்த டாடா ஏஸ் போலீஸ் துரத்தி விடுங்க போங்கப்பா. இந்த டாடா ஏஸ் கொஞ்சம் அப்படி ரிவர்ஸ்ல உள்ள வாங்க. அந்த கூட்டத்தை கொஞ்சம் கலந்து
போச்சுக்காதீங்க சார். மாடு உண்மையிலே சூப்பர் மாடு. ஒரு கிஃப்ட் பேக் ஒண்ணு. சட்டமன்ற உறுப்பினர் வி வி ராஜு செல்லப்ப வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு டிராக்டர். மாணிக்கமயன் முத்து மாடுப்பா. பல்லு மாணிக்கமயன் முத்து மாடு. புரிஞ்சு பார். வாடா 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 வாடா, உள்ள நின்று வர மாட்டேங்குதேப்பா. வாடா தங்க பிள்ளை வாடா. அண்ணா வரலன்னா கயிறை பிடிச்சி வெளியில இழுங்கண்ணே. கயிறை பிடிச்சி வெளியில இழுங்க. வரலன்னா வரலன்னா கயிறை பிடிச்சி வெளியில இழுங்க. கொம்பை பிடிக்காதீங்க தம்பி, கொம்பை பிடிக்காத தம்பி. பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பி. பொங்கலோ பொங்கல். அந்த ரெண்டு பேருக்கும் பொங்கலோ பொங்கல். உணர்வு வழங்கும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு அண்டா. மாடு உண்மையில சூப்பர் மாடு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. புரிஞ்சு பார், தொட்டு பார். முத்துப்பட்டி பிஜேபி பிள்ளையார் கணேசன் மாடு. கொம்பன் பிரபு பேச்சு பேச்சு வரண்டான்னு நடந்தே போகுது.
தம்பி நாலு.
ஆத்தாடிய சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. ஒரு சைக்கிள் மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு விசாகன் பள்ளி தாளர் வழங்கும் ஒரு அண்டா. மண்டலம் எண் ரெண்டு உதவி ஆணையர் வழங்கும் ஒரு வெள்ளி காசு ஒண்ணு, ஒரு டேபிள் ஃபேன் ஒண்ணு. ஒரு ஆளு மட்டும். ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு பரிசு கொடுங்க. ஆனா யார் மாடுனே சீட்டே வரல. கடச்சனேந்தல் கணேசன் மாடு.
இந்த
சைக்கிள் டோக்கன் வாங்கிட்டு சித்தானந்தத்துல போய் சைக்கிள் வாங்கிக்க தயவு செய்து. தேனி மாவட்டம் கெங்குவார்பட்டி ரஞ்சித் குமார் மாடுப்பா. வாசிக்கு சசிகுமார் வழங்கும் ஒரு அண்டா, முகேஷ் சர்மா வழங்கும் ஒரு gift bag, Sunbis super milk biscuit சார்பா ஒரு வெள்ளி காசு ஒண்ணு.
மாடெல்லாம் ரிட்டர்ன் வருது, மாடை திரும்ப அனுப்ப சொல்லுங்க.
ஏ இந்த மாடு முடிஞ்ச பரிசு எல்லாம் ரிஜெக்ட் பண்ணி வெளியில அனுப்பிச்சிருவோம் தம்பி. ரிஜெக்ட். ஐயா ஐயா அவங்க சொல்றது கேட்க மாட்டாங்க. மாடு வெற்றி பெற்றது. அந்த தம்பி வெளில போக சொல்லிருங்க. தம்பி இருபத்தெட்டு நீங்க வெளில போயிருங்க. சிக்கந்தர் சாவடி மாரியம்மன் லாரி சர்வீஸ் வீரபாண்டி மாடு. கடைசி இரண்டு நிமிடம். அடுத்த பேச்ச ரெடியா வச்சுக்கோங்க சார். மண்டலம் எண் ஒண்ணு மாநகராட்சி சார்பா ஒரு ஒரு டேபிள் ஃபேன். மாடு வெற்றி பெற்றது. இந்த பேட்சுக்கு கடைசி ஒரு நிமிடம். பவுடர் போட்டா இவங்க குளிச்சு குளிச்சுட்டு பவுடர் அடிச்சுட்டு வாங்கினான்னு சொன்னா மாட்டை குளிப்பாட்டி பவுடர் அடிச்சு கொண்டு வராங்க. நம்ம போய் பொங்கல் கூட ரெண்டு பார்த்த ஒரு பாருங்க, ஒரு நல்ல துணிமணி வேட்டி ஈட்டை கட்டிட்டு நல்லா வந்தாங்க. என்ன என்னன்னு பொங்கலுக்கு இப்படியான வர்றது? வேகமா மாடை கூட்டி போனேன். ஏ வெள்ள வாடா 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 வேகமா வாடா படே. நீங்க எல்லாம் நல்லா விளையாடுங்கன்னு சொல்லி டிராக்டர் வாங்கி வச்சிருக்கப்பா, வாப்பா விளையாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அப்பா ஓடிட்டாண்டா. அதோட நிறுத்துங்க. அடுத்த பேச்சு.
சாலமன் சாலமன் மாட்டு.